ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பூஜை அறைக்கு வேண்டிய கொஞ்சம் சின்ன சின்ன பொருள்கள் எல்லாமே, முக்கியமான பொருள்கள் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதை வந்து மீஷோவில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். சாமி வைக்கக்கூடிய ஸ்டாண்டு என்கிட்ட கோமாதா சிலை வந்து கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, அது கொஞ்சம் பலகை வச்சு வைக்கலான்றதுக்காக அந்த மூணு ஸ்டெப் இருக்கிற பலகை வந்து வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராகவும் இருந்தது. அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா. அது வந்து நான் வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முருகர் சிலை, ரொம்ப பிடிச்ச முருகர், ரொம்ப தேடி தேடி நான் வந்து வாங்கினேன் அவரை. அப்புறம் பார்த்திங்கன்னா வேல். இந்த வேல் வந்து ரொம்ப இடத்துல அலைஞ்சு அலைஞ்சு தேடினேன். எனக்கு பிடிச்ச மாதிரி லாஸ்ட்டில் ஃபைனலாக கிடச்சிச்சு வெயிட் பண்ணதுக்கப்புறம். அப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர், முற்றிலும் முதற் கடவுள் வந்து விநாயகர் இல்லையா? நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய கடவுள் விநாயகர். என்கிட்ட ஃபோட்டோ தான் இருந்தது, சிலையாக வச்சு கும்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. அதுக்காக நான் சிலையாக வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கார், நம்ம கை பிடிக்குள்ளே இருக்கிறாரு. அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது வீட்டில் வச்சு கும்பிடணுன்னு. அப்புறம் வந்து தீர்த்தத்துக்காக ஒரு கப்பு வந்து வாங்கியிருந்தேன். அது ஸ்பூன் வந்து நான் வந்து மறந்துட்டு வந்துட்டேன். திரும்ப நெக்ஸ்ட் டைம் போகும்போது தான் வாங்கணும். ரொம்ப சூப்பராக ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இவர் பார்த்திங்கன்னா பாபா. பாபா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டைம் பாபா கிட்ட வேண்டி எனக்கு வந்து அவர் வந்து அதை நிறைவேற்றிட்டாரு. சரி, அவரை வச்சு நம்ம வீட்டில் கும்பிடணுன்றதுக்காக அவரோட சிலையும் நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா குபேர விளக்கு. இந்த விளக்கு வந்து பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதனால மீஷோவில் வந்து நான் வாங்கியிருந்தேன். வாசலில் வந்து வைக்கக்குள்ளே வச்சு விளக்கேற்றுறதுக்காக இந்த விளக்கு வந்து வாங்கியிருந்தேன். காற்றுக்கு வந்து அணையும்னு சொல்லிட்டு இந்த விளக்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இன்னொரு விளக்கும் வாங்கியிருக்கேன். அது வந்து பெருமாளுக்கு வந்து சனிக்கிழமை நாளில் வந்து நம்ம பூஜை பண்ணும்போது இந்த விளக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப முக்கியமான விளக்கு, அவரோட சக்கரம் ரெண்டுமே. அதனால் அதுக்காக அந்த விளக்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். பரவாயில்ல, வெயிட் வந்து கம்மியாக இருக்குது. இது குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் ரேர் தான். மற்றபடி விளக்கு வந்து பார்க்க சூப்பராக அழகாக இருக்குது. இது எல்லாமே தான் நான் வந்து வீட்டில் வந்து சாமிக்காக வாங்கினேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வரணும்னு இருந்தால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இப்போ தான் எனக்கு வரணும்னு இருந்திருக்கு, அதனால் வந்திருக்கு. பாய், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே தான் நான் வீட்டுக்காக சாமிக்காக மெயினாக இதெல்லாம் வாங்கினேன். இது சிலைகளுக்கெல்லாம் இன்னும் அபிஷேகம் பண்ணலை. நான் பண்ணேன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் எங்கள் வீடியோ வந்து பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கார் பாருங்கள் விநாயகர். அதே மாதிரி முருகரும் கூட. பாய், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.